அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. இந்த பதிவில் அஞ்சாமை அறிவு...அஞ்சுவது மூடம் என்னும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். தலைப்பு: அஞ்சாமை அறிவு...அஞ்சுவது மூடம். நான் எனது எனும் மூடமே ஆசை எனும் மாயை. ஆசையால் வருவதே வாழ்வு. அவ்வாழ்வால் வருவதே பயம். பயமே துன்பம். மாயபோக மூடமே மரணம். மாயபோக ஆசை அற்றால் நானும் இல்லை, எனதும் இல்லை. நான் எனது அற்றால் பிறப்பு இறப்பு எனும் மாயை இல்லை. அதுவே அஞ்சுவதும் இல்லை, அஞ்ச வருவதும் இல்லை எனும் மாயை. மரணத்தால் நம்மை மாயை என்று அறிக. இறவாதவரே பிறவாதவர். இறவாதவரே பிறவாதவர். அவரின் வாழ்வே மரணமிலாப் பேரின்பப் பெருவாழ்வு. மாயபோக வாழ்வே பயம். மாயபோக வாழ்வினருக்கு இரங்கி மாயையை அகற்றச் செய்வதுவே ஜீவகாருண்யம்.
இதனால் ஜீவகாருண்யம் செய்ய வல்லார் யார் என்று அறிக. ஆசை அற்றவரே அருகர் என்று அறிக. அவரே அருட்கதவைத் திறக்கும் திறவுகோலைப் பெற்றவர் என்று அறிக. நால்வகை ஒழுக்கமுடன் இரக்கம் பெற்று ஆதிமாய திரைக்காட்சிகளை கருணையிலா ஆட்சி என்று கடுகி ஒழியச் செய்வதே, கடுகி ஒழிக்கச் செய்வதே ஜீவகாருண்யமெனும் திருவருள் தந்த ஜீவன் முத்தியெனும் சுத்த சன்மார்க்கம். ஆன்ம உயிர் தனிப்பெரும் கருணை பெற்று மரணமிலா பேரின்பப் பெருவாழ்வு வாழ்வதே அருள்வாழ்வு. அநாதி திருவருள் முன்னிலையில் தோன்றிய ஆதி கருணையிலா மாயத் திரைவாழ்வும் அநாதி அனக தனிப்பெரும் கருணை மரணமிலா பேரின்பப் பெருவாழ்வும் சத்திய ஞான சபையில் காணலாம். திருவருள் முன்னிலையில் தோன்றிய மாய கருணையிலா ஆட்சியில் முன்னம் திருவருள் தந்த விபூதியே சித்தாந்த மௌன ஆன்ம ஒளி. பின்னர் இது தருணம் வழங்கிய செஞ்சுடர்ப் பூவே திருவருட்பிரகாச தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. மாயபோக வாழ்வு அளிக்கும் மும்மல விஞ்ஞானம் ஓங்கி செயல்படுவதால் தேவைகளை உண்டு பண்ணுவதே அறிவியல் என்றும் இன்பம் என்றும் மும்மலக் கழிவை கழிக்காது கூட்டிப் பெருக்குவதால் அண்ட பிண்ட அளவு கெட்டு உலகும் அதில் வாழும் உயிர்களும் கெட்டு அழிந்து வருவதைக் கண்டும் காணாத அறிவா அறிவு? அவ்வாழ்வா வாழ்வு? இல்லை, மூடம். அதுவே ஆணவ மல விஞ்ஞான வாழ்வு எனும் மாயக் காட்சியும் கருணையிலா ஆட்சியும். விளக்கம் முற்றிற்று. இப்பதிவும் முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.